செம்மையான இடத்தில் வைப்பவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். சங்கீதம் இருபத்தி ஆறு பன்னிரெண்டுல நாம் பார்க்கும்போது, என் கால் செம்மையான இடத்திலே நிற்கிறது, சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய உத்தமத்தை பற்றி கர்த்தரிடத்தில் பணிவான நம்பிக்கையோடு எடுத்து சொல்லுகிறார். அதே சமயத்தில் தாவீது தன்னை கர்த்தருடைய கிருபைக்கும் ஒப்பு கொடுக்கிறார். மற்றவர்கள் எப்படி நடந்தாலும் தான் தன்னுடைய உத்தமத்திலே நடப்பதாக வாக்கு பண்ணுகிறார். மற்றவர்களுடைய பாவத்தை பற்றி விமர்சிக்காமலும் தன்னை மற்றவர்களுக்கு தீங்கு செய்தாலும் தான் கர்த்தருடைய சமூகத்திலே தன்னுடைய உத்தமத்திலே நடப்பேன் என்கிறார். நம்முடைய சுய முயற்சியினாலே, சுய பக்தியினால், சுய புக்தியினால் நம்மால் நம்முடைய உத்தமத்தில் நடக்க முடியாது. தேவனுடைய கிருபையும் அனுக்கிரகமும் நமக்கு இருந்தால் மாத்திரமே கர்த்தரே நம்மை நம்முடைய உத்தமத்திலே நடக்க செய்வார். கர்த்தரே நம்மை கரம் பிடித்து நடத்துவார். கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவருக்கும் வேண்டும். அப்பொழுது உத்தமத்திலே நடக்க முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.